அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ வந்து சுத்தமான நெய் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். சுத்தமான இது பெரிய அளவுலலாம் உங்களுக்கு நெய் அளவு கிடைக்காது. ஏதோ சுத்தமாக மருந்துக்காகவோ எதுக்காக உபயோகிக்கணும்னா இந்த மாதிரி நெய் செய்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வெண்ணெய். இந்த வெண்ணெய் எப்படின்னா நம்ம வீட்டில் அன்றாடம் உரம் ஊற்றக்கூடிய பாலுக்கு மேலே இந்த ஆடையை போட்டு வச்சுட்டா போதும். அந்த ஆடை அப்படி உறைஞ்சி போய் நிற்கும். அந்த ஆடையை நீங்கள் தினமும் எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா போதும். ஃப்ரிட்ஜில் வச்ச ஆடையை ஒரு ஒரு வாரம் இல்லை 2 வாரம் கழித்து மத்து தயிர் கடையக்கூடிய மத்து வச்சு இல்லாட்ட மிக்சி ஜார்லேயோ போட்டு நல்ல கடைய சமயத்தில் இந்த மாதிரி வெண்ணெய் கிடைக்கும். இந்த மாதிரி வெண்ணெயை நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு நாளோ இல்லை 15 நாளைக்கு ஒருக்கையோ தயார் பண்ணணும். மத்து இந்த மாதிரி மத்து, இது வந்து தயிர் மத்து இல்லை, இது கீரை மத்து. நம்மள்ட்ட தயிர் மத்து இல்லாதனால கீரை மத்தை வச்சு கடைஞ்சிருக்கோம். இந்த தயிர் மத்தை வச்சு கடைய சமயத்தில் வெண்ணெய் வரும். இந்த வெண்ணெய் இந்த மாதிரி இரும்பு சட்டியில் போட்டு இந்த மாதிரி காய்ச்சணும். லேசாக நீங்கள் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு சுரண்டி விட்டுக்கணும். இப்படி ரொம்ப நேரம் காய்ச்ச சமயத்தில் அதில் உள்ள ஈரப்பதம் எல்லாம் உருகி இந்த மாதிரி சுத்தமான நெய் வரும். அதுக்கப்புறம் அடுப்பை அணைச்சிக்கிட்டு சடார்னு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிங்கன்னா இந்த மாதிரி சுத்தமான நெய் உங்களுக்கு கிடைக்கும். இது ரொம்ப சுத்தமாகிட்டு இருக்கும் இந்த நெய். நீங்கள் பசு நெய்யாகட்டும் இருக்கலாம், அது எருமை பால்னா இருந்தால் எருமை நெய்யாகவும் இருக்கும்.